நானுஓயா நீர்வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
මේ ඉන්නේ ගාසෝ වතුර නේ දෙකම තියෙන්නේ. ඔව් නෑ දෙකම ඇලි දෙකම තියෙන්නේ මේ වතුරායේ තමයි. අරකේ කියන විදියට නම් මේ
கிளாசோ எஸ்டேட்,
මෙතන එහෙනම් ග්ලාසෝ ෆෝල්ස් උත් ඇති.
கிளாசோ தோட்டம்,
ඔව් නෑ මේ දෙකම තියෙන්නේ මේ ස්ටේට් එකේ තමයි.
நானுஓயா நீர்வீழ்ச்சி என்று இங்கே குறிப்பிடுகின்றார்கள். அருகில் இன்னொன்றும் உள்ளது. அநேகமாக இங்கே வருபவர்கள், இங்கே உல்லாச பயணிகளாக வரக்கூடியவர்கள், nuwaraeliyaவுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த சிறிய நீர்வீழ்ச்சியிலே நீராடுவார்கள். தற்போது இன்றைய தினம் புதன்கிழமை வேலை நாள் என்பதன் காரணமாக மக்களுடைய எண்ணிக்கை தற்போது காலை வேளையிலே குறைந்திருக்கிறது. பல வாகனங்களிலே வருவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இதிலேயே இந்த நீர்வீழ்ச்சியில் ஓடக்கூடிய இந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீர். இதை அருகிலிருந்து பார்க்கும்போது மனதுக்கு மிகவும் இதமாக இருக்கின்றது. தெளிந்த நீரோடை என்பார்களே, அந்த தெளிந்த நீரோடை தான் இது. அதாவது மலைக்கு மேலே இருந்து பால் வடிவது போன்று வெண்மையாக காட்சி தருகிறது. சற்று அமைதியாக இருந்து பார்ப்போமானால் மனதுக்கு மிகவும் இன்பமும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பாலத்துக்கு மேலாக, அந்த நீர்வீழ்ச்சிக்கு மேலாக ஒரு பாலம், அந்த பாலத்தின் வழியாக ரயில் செல்வதையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்த நானுஓயா நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் வந்த பாதையும் ஒரு சிறிய பாலம் இருக்கிறது. இரண்டு பாலங்கள்.
நீர் வீழ்ச்சி ஆறு
இதைத்தான் சொல்றாங்க.
இதைத்தான் சொல்றாங்க.
அப்ப நானுஓயா நீர்வீழ்ச்சி என்றாலும் இதா?
இதான், வேற எதுவுமே இல்லை.
நீங்க இங்க எவ்வளவு காலம் இருக்கிறீங்க?
நாங்க இந்த காலத்துல இருந்து இங்க தான்.
உங்களோட பேர் என்ன?
நல்ல சாமி.
நீங்க என்ன தொழில் செய்றீங்க?
தொழில் ஒண்ணுமே இல்லை.
அப்படியா?
இப்ப சும்மா தான் இருக்கோம்.
அப்ப அந்த காலத்துல
அந்த காலத்துல வேலை செஞ்சோம். அந்த காலத்துல எங்களுக்கு உடம்புல தலை இருந்துச்சு, சின்ன ஆள். இப்ப எங்களுக்கு ஒண்ணு ஏழான்னு சும்மா.
மழை அடிக்கிற நேரம் போகக்கூடாது.
இப்ப தண்ணின்னா நூறுல அங்க மேல தண்ணி வந்தா இங்கே நிறைய வரும். இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
அந்த நேரம் போகக்கூடாது.